மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் umapathy Krishnan இணைந்திருக்கிறார். பேசலாம்.
ராமதாஸ் வந்து அந்த காலத்திலே புரட்சியாளர். எல்லை மீறி போயிட்டாருன்னு நீங்கள் சொல்லாதீங்கம்மா. அவர் என்ன எல்லை மீறினார்? நீங்கள் ஓனராக இருந்தால் பரவாயில்ல, சித்தி ஓனர் ஆயிடக்கூடாது அப்படின்னு ராமதாஸ் அவர்களை அந்த அம்மா நெருக்கடி கொடுக்குறாங்க. இடஒதுக்கீடு பற்றி இவர் பேசுகிறாரு. அன்னைக்கு டாக்டராக இருக்கப்பறம் ஒரு வன்னிய பெண்ணுக்கு வேலை கொடுத்துருக்கணுமா இல்லையா?
சார்,
ஐம்பது வருஷமாக தாலியும் கட்டலை, ஆனால் மனைவின்னு ஐம்பதாம் வருஷம் கொண்டாடு. எதை வச்சு கொண்டாடுறீங்க ஐம்பதாம் வருஷம்? வயதான காலத்தில் அந்த அம்மையார் வந்து ஐம்பது வருஷம், அது ஒரு இருபது எழுபது வயசு மேலே ஆச்சு. இதுக்கு மேலே அழுத்தம் கொடுக்காம எப்படிமா இருக்க முடியும்? ராமதாஸ் ஐயா செய்தது நியாயம், நூற்றுக்கு நூறு நியாயம் அந்த காலத்தில். நீங்கள் ஐயாவை இந்த இடத்துல இந்த காதலில் குற்றம் சொன்னீங்கன்னா எது? அது வந்து காதல் அது.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். பாமக ஏற்கனவே வந்து தந்தை மகன் அப்படின்னு அந்த மோதல் வந்து நெடுநாட்களாக போய்கிட்டு இருக்கு. தந்தையை மதிக்காத மகன் அப்படிங்கிற பேர் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் கொடுத்துட்டு இருக்காரு. அதே போல ஆஹ் அவருக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு ஆயிரம் குற்றச்சாட்டுகளை ராமதாஸ் அவர்கள் வச்சுக்கிட்டு இருந்தாரு. இது மிக பெரும் போரா இரு மாநாடு நடத்துவது, பொதுக்குழு நடத்துவது, கூட்டம் நடத்துவது அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கு. இப்ப கடைசியில ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தலைவரை, நிறுவன தலைவரை மீறி கட்சிக்கு எதிராக செயல்பட்டதாக அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக இன்னைக்கு ராமதாஸ் அவர்களை சந்திச்சு ஒரு இதை வந்து கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி. இது வந்து கட்சி விஷயம். முன்னாடி ஒரு சில தினங்களுக்கு முன்பாக ஒரு வீடியோ போட்டோலாம் வெளியாச்சு. ராமதாஸ் அவர்களுடைய அறுபதாம் கல்யாணம், அதுல வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கலந்திருந்தாரு. அதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். அதுக்கு பிறகு ஐம்பதாவது கல்யாண நாள், திருமண நாள் வீடியோ போட்டோ வெளியாச்சு. ஆஹ் ராமதாஸ் அவர்கள் ஐயா அவர்கள் கூட என்ன கேட்டிருக்காருன்னா, ஏன் நான் ரெண்டு கல்யாணம் பண்ணா என்ன தப்பு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆஹ் இதுவுமே இப்ப பாமகவுக்குள்ள மிக பெரும் பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்கு.
ஆமாம், அவர் கேட்டது கரெக்டு தான். ஆனால் அவர் கேட்டிருக்க வேண்டியது பேப்பரில் கிடையாது, சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேட்டிருக்கணும். ரெண்டு கல்யாணம் பண்ணால் எல்லாரும் தப்புன்றாங்களே, நான் பண்ணால் என்னையா தப்பு அப்படின்னு நீதிமன்றத்தில் போய் கேட்டிருக்கேன்.
ம் ம் ம்
இல்லைன்னா ஒரு எம்பியாக ஜெயிச்சு நாடாளுமன்றத்தில் போய் சட்ட திருத்தத்துக்கு கொண்டு வாங்க.
ம்
இப்போ ஏன் நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணக்கூடாது? ஒரு மனிதன் ஒரு பெண்ணை தான் திருமணம் செய்ய வேண்டும் ஏதாவது இருக்கா? ஏன் அந்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்க?
இல்லை ஒரு பெண் ஒரு ஆணை தான் திருமணம் செய்ய வேண்டியது இருக்கா, ரெண்டு கல்யாணம் ஏன் பண்ணக்கூடாதுன்னு நாடாளுமன்றத்தில் விவாதத்தை நடத்தி சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வந்து மாற்றத்தை கொண்டு வந்து உலகத்திலே இல்லாத அளவிற்கு ஒரு செயலை செய்துவிட்டு நான் வந்து வழக்கில் வெற்றி பெற்று நான் இந்த பெண்ணை ரெண்டாவதாக திருமணம் செஞ்சுருக்கேன் பண்ணிட்டேன்னா சட்டம் நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு பண்ணிடலாம்.
அஃபீஷியலா சொல்லிக்கலாம்.
ஆனால் இந்திய அரசியல் சட்டத்தில் ஒரு மனைவி இருக்கும்போது அந்த மனைவியோடைய விருப்பம் இல்லாமல் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்ய முடியாது சட்டப்படி. புரியுதா? அதுக்கு நீங்கள் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் கேட்கக்கூடாது, பண்ணியிருக்காரு அப்படின்லாம் கேட்கக்கூடாது. இப்போ ஸோ அந்த மாதிரி அப்போ மாதம்பட்டி ரங்கராஜும் ஐயா ராம ராமதாஸும் ஒன்றான்னு பார்க்க முடியும்.
ஜுடிஷியல் இது போயிட்டு இருக்கு.
ஏன்னா அவர் சமையல்காரர், அண்டா அடுப்புன்னு சுற்றுறவர். இவர் ஒரு அரசியல்வாதி, எல்லாம் தெரிஞ்சவர். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அரசியல், இடதுசாரி அரசியல், வலதுசாரி அரசியல், நக்சல் அரசியல், ஜாதி அரசியல் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச ஒரு தலைவர்.
ஒரு தலைவர் ம்
இப்போ நீங்கள் விஜய் வந்து அரசியல் தலைவர்னு சொல்லிட முடியாது.
ம்
நீங்கள் தலைவர்னு போகாதீங்க, விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஐயா ராமதாஸுக்கு எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது இரண்டாம் கல்யாணம் நான் பண்ணலாமா, ஏன் யார் கேட்பது யாருன்னா அது அவர் இஷ்டம். ஆனால் இந்திய சட்டம் அதை ஒத்துக்கிறது இல்லை.
ம் சட்டத்துல அது தவறுன்னு இருக்கு. ம்
சுதந்திரத்துக்கு முன்னாடி குழந்தை திருமணம் வாங்க, அது குழந்தை கிடையாது. இந்த உலகத்தில் வந்து என்னன்னா பதினாலு வயது ஒரு பெண் வந்து பருவம் அடைந்து விட்டு ஒரு வருஷம் ஆச்சுனாலே அது வந்து அடுத்து வந்து குழந்தை பிறப்புக்கு தயாராகிடுச்சுனாலே திருமணம் பண்ணி வச்சுருவாங்க.
ம் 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 ம்
இதுதான் உண்மை. இப்போ வந்து அது குழந்தை அந்த பெரியவங்கன்ற மாதிரி சட்டங்கள் மாறிடுச்சு.
ம்
இப்போ அந்த காலத்தில் முப்பது வயசான பாட்டி பதினாலு வயசில் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க.
ம்
அடுத்து அதுக்கு ஒரு பொண்ணு பிறந்துச்சுன்னா அதுக்கு பதினாலு வயசு ஆகுதுன்னா அதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. முப்பது முப்பத்தி ரெண்டு வயசில் ஒரு ஒரு பெண் வந்து பேரம்பேத்தியை கொஞ்சம் வயசுக்கு வந்து
இப்ப தேர்ட்டில தான் கல்யாணமே, தேர்ட்டி தேர்ட்டி ப்ளஸ்.
இவங்களுக்கே பாட்டி ஆறதுக்கு முன்னாடியே தேர்ட்டி வந்துடுது. அப்போ வந்து அவங்களுக்கு அப்போ தான் கல்யாணம் ஆகுறது. அப்புறம் அவங்க பிள்ளை கல்யாணம் பண்ணி இன்னொரு தேர்ட்டின்னா சிக்ஸ்டி ஆயிடுது. ஸோ இப்போ காலங்கள் மாறிடுச்சு. இந்த பழைய காலம் மாதிரி நம்ம இருக்க முடியாது.
ம்
இப்போ லிவிங் டுகெதர் அது இதெல்லாம் வந்துடுச்சு. நிறையா விஷயங்கள் வந்துடுச்சு. அது என்னது என்னென்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியான ஏதோ ஊர்லாம் இருக்குது. பேர் பெங்களூர், பெங்களூரில் தான் அந்த பேர்லாம் வைப்பாங்க. ஸோ அப்படி வாழ்க்கை போயிட்டுருக்கு. அது எல்லாம் ஏற்றுக்கிறாங்க, சரி பிடிச்சவங்க பண்ணுறாங்க. ஆனால் ஐயா ராம்தாஸ் வந்து அந்த காலத்திலே புரட்சியாளராக இருந்திருக்கார். இந்த காலத்தில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாக்டர் அப்படின்னாலே நர்ஸு கூட ஒரு அதாவது உறவுன்றது எளிதாக வந்துடும். ஏன்னா அவங்க கூடயே இருக்கிறாங்கல்ல, ஒரு காதல் வர்றதோ அது வர்றதோ ஏதோ ஒன்று வரும். ஸோ அந்த வகையில் வந்திருக்கலாம். ஒரு பொறுப்பாக இருந்துக்காங்க ஹாஸ்பிட்டலில் பார்க்க.
ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். இது ஒரு எல்லை மீறி போறது ஒரு சிலரை பொறுத்தது. ம்
எல்லை மீறி போயிட்டாருன்னு நீங்கள் சொல்லாதீங்கம்மா. அவர் என்ன எல்லை மீறி போயிட்டார்?
ஒரு தொல்லை இல்லாமல் வாழணும்னு நினச்சிருக்காரு. ஆனாலும் நமக்கு ஒரு புதிய ரெண்டாவது மனைவி, ம மருத்துவத்தை பார்த்துக்கிறதுக்கு ஒரு மனைவியாகவும், குடும்பத்தையும் பிள்ளைங்களை வளர்க்குறதுக்கு ஒரு மனைவி வச்சுருக்காரு. இதில் தப்புன்னு சொல்கிறதுக்கோ சரின்னு சொல்கிறதுக்கோ நம்ம சொல்ல முடியாது.
பலர் அந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்களே அரசியல் தலைவர்களே ம் அப்படின்னு சொல்லி
ஆமாம், அந்த காலகட்டத்தில் உள்ள அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பல மனைவிகளோட இருப்பாங்க. மன்னராட்சி காலத்துலலாம் இப்போ ஒரு பத்து பன்னெண்டு மனைவி இருக்கும். முதல் மனைவிக்கு தான் எல்லா அதிகாரமும். முதல் மனைவிக்கு பிறக்கிற குழந்தை தான் வந்து அரசரை முத மூத்த பையன் தான் ஆக முடியும்.
அரசாளும்.
மித்த எல்லாமே வேஸ்ட்டு தான். ஆனால் அதே மன்னனுக்கு மீனவ மாதேவி, மாதவ மாதேவி, மூதேவின்னு நிறையா இருக்கும். ஒரு பத்து வச்சுருப்பார். இப்போ ஜாதிக்கு அந்த பிரிவுக்கு ஒன்றா வச்சுருப்பார். அவர்களுக்கெல்லாம் என்ன நல்ல ஒரு அந்தஸ்து இருக்குமே தவிர அவர்கள் பிள்ளைங்க எல்லாம் பெருசாக வர முடியாது.
ம்
அது மன்னராட்சி இப்போ தானே போயிருக்கு, நூறு வருஷம் தானே ஆகுது.
ம்
அப்போ அதோட தொடர்ச்சியாக எல்லோரும் மூணு மனைவி. இப்போ நீங்கள் ஐம்பது அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணால் குறைந்தபட்சம் மூணு மனைவி இருக்கும். அந்த காலத்தில் சீக்கிரமே செத்துருவாங்க. ஒன்று புருஷன் செத்துருவான், இல்லைன்னா மனைவி செத்துருவான். டிபி ஆஸ்மா வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க, ஒரு பிள்ளையை பெற்றுட்டு செத்துட்டாயா, சரி நான் அவர் தங்கச்சியை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க.
ம் ம்
தங்கச்சிகள் பாவப்பட்ட ஜீவன்கள். தங்கச்சியை பிறகுதெல்லாம் எப்போ எவனும் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாத ஒரு காலம் இருந்துச்சு.
மருத்துவ இது ரொம்ப குறைவா இருந்த காலத்துல அந்த மாதிரி வந்துருந்துச்சு.
காலத்தை அந்த மாதிரி சரி அந்த பிள்ளைய பாசமாக பார்க்கணும்னா தங்கச்சி சித்தி அப்படின்றாங்க. அதுவும் ஏதாவது போயிடுச்சு அப்படின்னா மூணாவது சித்தியை கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவான், மூ மூ மூத்த மனைவி பிள்ளை இல்லைன்னு சொல்லி ரெண்டாவது தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிடுவான்.
ம்
குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லைங்கும் போது சரி அந்த பொண்ணையும் கொடுங்க அப்படின்வான். அதுக்கு குழந்தை பாக்கியம் மூணாவது பொண்ணெல்லாம் கட்டினவங்களாம் இருக்கான். மூணு அக்கா தங்கச்சியும் கட்டினவங்களாம் இருக்கான். அது ஒரு காலம். இப்போ பண்ண முடியுமா அப்படி? இப்போ ஒத்துக்குவாங்களா முதல்ல? ஸோ இது அந்த காலத்தில் நடந்ததை நீங்கள் திருப்பி தோன்றீங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம் இல்ல சார், இப்ப இது ஏன் பேசுறோம் அப்படின்னா, anbumani ராமதாஸ் அவர்கள் sowmiya anbumani அவர்களுடைய நடவடிக்கை சரியானது.
அப்புறம் அந்த காலத்தில் ஏதோ பண்ணிட்டார்.
இந்த சுசீலா, அந்த அவங்க பேர் வந்து சுசீலா, அவங்களுடைய கைக்குள்ள கட்சி போகிறதும் கட்சி செயல்பாடுகள்ல அவங்களுடைய நடவடிக்கைகள் அதீதமானதும் தான் anbumani ராமதாஸ் அவர்கள் கட்சியை கைப்பற்றியதற்கான முதன்மையான காரணம் அப்படிங்கிறத தான் இப்போ பேசுபொருளா இருக்கு. அப்ப இது சரிதான் அப்படிங்கிற மாதிரி.
இப்போ நம்ம இது இந்த ஐம்பதாவது ஆண்டு திருமண நிகழ்வு நடந்தது இல்லையா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஐயா ராமதாஸை ஆதரிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம்
ஆனால் இந்த நிகழ்வுக்கு பிறகு நம்ம அன்புமணியை ஆதரிச்சே ஆகணும்.
ம்
ஏன்னா சில விஷயங்கள் வெளியில் சொல்ல முடியாது, அதனால் அன்புமணியும் சொல்லலை.
ரொம்ப டீசெண்டா மெயின்டைன் பண்ணியிருக்காரு
இப்போ மெயின்டைன் பண்ணிட்டாப்புல ராமதாஸ் அவர்களும் வந்து அன்புமணியை கேவலமாலாம் பேசலை. இருந்தாலும் ஒரு நான் ஆரம்பித்த கட்சிப்பா நான் தான்ப்பா ஓனர்ன்றார்.
தலைவராக. ஆமா ஆமா.
ஆனால் இப்போ தான் தெரியுது, நீங்கள் ஓனராக இருந்தால் பரவாயில்ல, சித்தி ஓனர் ஆயிடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா சித்தி சின்ன வயசில் என்னென்னலாம் பண்ணாங்கன்றது அங்கே வீட்டு பிள்ளைங்களுக்கு தான் தெரியும். ராமதா anbumani ராமதாஸ் தான் அதெல்லாம் தெரியும். அதை வெளியே சொல்ல முடியாமல் அவர் தவிச்சிருக்கார் பாவம்.
இப்போ தான் அவர் இந்த உண்மை வெளியே வரும்போது தான், அப்போ தந்தை கட்சி ஆரம்பித்தார், அவருக்கு நம்ம வாரிசாக இருந்து எல்லாம் வந்துட்டோம், அடுத்து என்கிட்ட கட்சியை கொடுன்னு கேட்கும்போது நான் தரமாட்டேன்னு சொல்கிறாரு. ஏன் நான் கொடுன்னு கேட்குறேன் அப்படின்னா, அந்த அம்மா கையில் கட்சி டிரான்ஸ்ஃபர் ஆகி பவருக்கு போயிடுச்சுன்னா
ம். இல்ல, கட்சியில பலர் வந்து அவங்களுக்கு நெருங்கக்கூடியவங்களா அதிகாரத்துல வராங்க. அஹ் அறக்கட்டளையே வந்து விஸ்வகர்மா அறக்கட்டளைன்னு சொல்லி வந்து அது வந்து பல நூறு கோடிகளுக்கு மேல இருக்கும்னு சொல்லி அது ஒரு பேசுபொருளா இருக்கு. இப்ப இவங்களோட நடவடிக்கைகள் அதிகமானதுனாலதான் வந்து ம்.
வராரு. அதுக்காக தான் ராமதாஸ் என்ன பண்ணுறாருன்னா, அப்படின்னா அந்த அம்மாட்ட கொடுக்க மாட்டேன்ப்பா, உங்கள் அக்காட்ட கொடுத்துட்றேன் உனக்கு பதிலாக.
ம்.
ராமதாஸ் கேட்ப பார்த்தீங்களா, அவர் என்ன நினைக்கிறாருன்னா, உனக்கு கொடுக்குறதுக்கு உங்கள் அக்கா கொடுத்துட்றேன், நீ அந்த அம்மாவுக்கு போயிருந்தான்னு நினைக்கிறேன், அந்த அம்மாவுக்கு போகாதுன்றாரு.
ம். அக்கா.
இவர் நம்ப மாட்டுறாரு.
ம். ம். ம்.
அப்போ உங்கள் அக்காவுக்கு நான் கொடுத்துறேன், இப்போ நம்புவியா நீ? இது வந்து இன்டர்னல் வாரம்.
ம்.
அப்போ இப்படி இருக்கும்போது ராமதாஸ் அவர்களை அந்த அம்மா நெருக்கடி கொடுக்குறாங்க. எத்தனை வருஷத்துக்கு தான் என்னை மறைச்சி ரெண்டாவது பொண்டாட்டியாக வச்சுருப்பீங்கும் போது, ஐம்பதாவது நிகழ்வை கொண்டாடுங்கும் போது அப்போ தான் கேட்குறாங்க, எப்போ தாலி கட்டுவீங்க?
ஆ. ஆமா, அந்த வீடியோல கேக்குறாங்க.
அப்போ ஐம்பது வருஷம் ஒரு தாலின்றது ஒரு கயறுமா. டேய் தம்பி, ஒரு மஞ்சள் கிழங்கு ஒரு கயிறையும் வாங்கிட்டு வாடான்னா அஞ்சு ரூபா கொடுத்தா அவனே காசு கேட்காம வாங்கிட்டு வருவான், கொண்டாடா கட்டுறான்னு கட்டிடலாம். அதை ஏன் கட்டலை இவர் அப்படிங்கும்போது இவர் தான் மைனஸ். அன்புமணி பக்கம் வந்து நிச்சயமாக நியாயம் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அன்புமணிக்கு அந்த பயம் இருக்கிறது நியாயமாக இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த பேட்டியிலேருந்து இனி அன்புமணி சார்பாக ஸ்டாண்ட் எடுக்கிறோம், அவருக்கு ஆதரவாக. புரியுதா உங்களுக்கு? இவ்வளோ நாள் அவருக்கு ஆதரவாக ஸ்டாண்ட் எடுத்திருந்தோம், இப்போ இவருக்கு ஆதரவு. ஏன்னா ஒரு குழந்தை எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. அன்புமணின்னு அந்த அழகிய குழந்தை, ஒரே ஆம்பளை பையன். சின்ன வயசில் பார்க்கும்போது நம்ம அம்மா இது சித்தியா எப்படி அப்படின்னு அந்த கேள்வி மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கும்.
இன்னொன்னு, பாமக சாதி கட்சி அப்படிங்கிற முத்திரையை வந்து அவங்க இல்ல அப்படின்னு சொன்னா கூட
சாதி கட்சியா பேதி கட்சியா அதை அடுத்துமா
இல்ல, இ- இவங்க வந்து இப்ப இத அடிப்படையில பார்க்கும்போது இந்த வீடியோ எல்லாம் வெளியில வந்த பிறகு நம்ம அவங்க ஒரு வேற ஒரு இதை சேர்ந்தவங்க அப்படிங்கும்போது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அரசியல் ரீதியாக பல நெருக்கடிகள் இருந்திருக்கலாம்.
அரசியல் ரீதியாக நெருக்கடி இருக்கும்போது அன்புமணி இன்னொன்று கூட இருந்ததுன்னா, சித்தியா தேர்ந்தெடுத்தேப்பா, அது நம்ம ஜாதியில இருந்தே பண்ணியிருந்தேன்னா ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கலாம். அப்போ வேற ஜாதியில நீ திருமணம் செய்து விட்டு காதல் திருமணத்திற்கு எதிர்ப்பாக பேசினீரே, அப்படி இருக்கும்போது எப்படி இதைத்தான் சொல்லிட்டு இருக்கு பேசிட்டு இருக்காங்க.
இந்த சோசியல் மீடியா முழுக்க இப்ப வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப பேசிட்டு இருக்காங்க.
அப்போ இவர் ஜாதி பார்த்து வன்னியர்லேயே ஒரு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கணும், வேலைக்கு வச்சிருந்துருக்கணும். இடஒதுக்கீடு பற்றி இவர் பேசுகிறாரு. அன்னைக்கு டாக்டராக இருக்கப்பறம் ஒரு வன்னிய பெண்ணுக்கு வேலை கொடுத்துருக்கணுமா இல்லையா? இவர் வேலை கொடுக்குறது ஒரு ஆளுக்கு. என்ன வேலை? அந்த காலத்தில் வந்து சிரிஞ்சி கழுவி வைக்கிற வேலை தான். சுடுதண்ணியில் சிரிஞ்சியை போடணும்.
சரி, ஆமா, பார்த்திருக்கேன்.
இப்போ தான் டிஸ்போசபிள் சிரிஞ்சி. நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களா? அது கண்ணாடி சிரிஞ்சி சின்ன பிள்ளையில பார்த்துருப்பீங்க, குழந்தையா இருக்கும்போது குத்தி விட்டுருப்பாங்க உங்களுக்கு. அதாவது என்னென்னா, சு கொதிச்சுட்ருக்கேன், அதில் தூக்கி சிரிஞ்சை போட்டோன்னே கொதிச்சு அந்த பாக்டீரியா வைரஸ்லாம் செத்துரும்.
தண்ணியில கொதிச்சிட்டு இருக்கும். ம். ம்.
அப்புறம் எடுத்து ரெண்டு டைம் அடிச்சுட்டே இருப்பாங்க. இப்போ இதுக்கெல்லாம் ஆள் வேணும். இப்போ வந்து டிஸ்போசபிள் டாக்டர் மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு பாக்கெட்டை கிழிக்க வேண்டிய ஏற்ற வேண்டிய தூக்கி இதில் போட்டோன்னா குப்பையில் போயிடுவாங்க.
டிஸ்போஸ்.
அப்போ சிரிஞ்சியை வேக வைக்கணும், பாக்டீரியாவை கொல்லணும், வைரஸை கொல்லணும். அந்த காலத்தில் வந்து சற்று வந்து இழுத்து பூட்டுற மாதிரி இருக்கும், இழுக்கணும்.
ம்.
கடையை அடைச்சிட்டு போகணும், இதுக்கு ஒரு ஆள் தேவை. அதுக்கு சரி ஒரு வன்னிய பெண்ணை வச்சுருக்கலாமே. அந்த காலத்தில் வன்னியர் பெண்கள் படிக்கவே இல்லையா? இல்லை வன்னிய ஆண் யாராவது இருக்கு இல்லையா, பையன் இல்லையா, கம்பவுண்டரா? அப்போ ஒரு ஆசாரி பெண்ணை தேடி பிடித்து வைத்து அவரை திருமணம் செய்திருக்கும் போது இவர் எப்படி வந்து ஜாதி கட்சியை தலைவராக ஆக முடியும்? அப்போ வன்னிய ஆசாரி நலச்சங்கம் தான் வைக்கணும். புரியுதா? வன்னிய குல சத்திரிய விஸ்வகர்மா ஆசாரி சங்கம் அப்படின்னு கட்சின்னு வச்சு அக்னி சட்டி மேலே ஒரு ஏதாவது ஒரு தங்க இதை வாட்டுற மாதிரி வச்சு சிம்பிளை மாற்ற வேண்டியதான்.
விஸ்வகர்மா அறக்கட்டளையும் வச்சிருக்காங்க அவங்க. ம். இல்ல, இப்ப இதுல இன்னொரு விஷயமும் நம்ம பிராக்டிக்கலா நம்ம வந்து கட்சி அவங்களுடைய அந்த பைலா என்ன அதெல்லாம் விட
பைலால இல்லாதது இல்லைம்மா இது.
இல்ல, அதான் சொல்ல வரேன்.
பைலால ரெண்டாவது பொண்டாட்டின்றதுல பைலாலெல்லாம் இருக்காதும்மா.
ஒரு அரசியல் கட்சி தலைவர்
எந்த கட்சி பைலால இருக்காது.
இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூல இருக்கும்போது இல்ல சார், அதான் என்னன்னா
ஒரு தலைவர் இரண்டாவது மனைவி வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு எந்த பிஜேபியில், ஆர்எஸ்எஸ்ல, திமுகவில், மதிமுகவில், தேமுதிகவில் எதுலேயுமே இருக்காது. மனைவியை பற்றியே இருக்காது.
இல்ல சார், கட்சியே பிளவுபட்டு இருக்கு. இந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு டெட் எண்ட்ல இருக்கும்போது இந்த நேரத்துல கண்டிப்பா ஐம்பதாவது கல்யாணம் பண்ணியே ஆகணும்ன்ற அழுத்தம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா அப்ப அவங்க கட்சிக்குள்ள எந்த அளவுக்கு செயல்பட்டிருப்பாங்க?
அப்போ எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் ஏமாத்துவீங்க? கல்யாணம் பண்ணி ஐம்பது வருஷம் வரைக்கும் தாலியும் கட்ட மாட்டீங்க.
இல்ல சார், நம்ம அந்த சைடு பெண் நியாயம் ஆண் நியாயம் அந்த சைடே போகல.
ஆ பாவம் இல்லையா?
நம்ம அத பாமக கட்சி ரீதியா தான் பேசுறோம் சார்.
ஒரு பெண் வந்து பாவம் இல்லை. ஒரு பெண்ணாக இருந்து எப்படி நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்க?
ம்.
ஒரு பெண்ணுக்கு ஆதரவாக இல்லாமல் பேசுகிறீங்க நீங்கள்.
அவங்க பெண்ணா பேசணும்னா ஆரம்ப காலத்திலேயே அவங்க வந்து இது வந்து எது தவறு எது ஆஹ் பெண்ணுக்கு ஆதரவாலாம் பேச முடியாது சார்.
பெண்ணாக பேச அவங்க ஏமாளியாக இருந்திருக்காங்கம்மா, பாவம்னு கூட சொல்லலாம்.
பாமக ரீதியா இப்ப நம்ம அரசியல் ரீதியா பேசும்போது இல்ல சார்,
நீ பாமகவுக்கு ஆதரவாக பேசுங்க, இல்லை பெண்ணுக்கு ஆதரவாக? அப்போ பெண் ப ப பாவம் பொல்லாததுமா அது. நீ பாமகவுக்கு ஆதரவாக பேசுறீங்க அப்படின்னா ஒரு பெண் வாழ்க்கையை நடுத்தருவில் விட்றீங்கல்ல. அப்புறம் அதுக்கு என்ன, அது குழந்தையும் இல்லை அந்த அம்மாவுக்கு, ஐம்பது வருஷமாக தாலியும் கட்டலை, ஆனால் மனைவின்னு ஐம்பதாவது வருஷம் கொண்டாடு.
இல்ல சார்.
எதை வச்சு கொண்டாடுறீங்க ஐம்பதாவது வருஷம்? இப்படி இருக்கும்போது அது பெண்ணுக்கு ஆதரவாக செயல்படுங்க. ஒரு பெண்ணே பெண்ணுக்கு எதிராக செயல்படும் போது அப்புறம் இந்த சமூகம் எப்படி அந்த பெண்ணை மதிக்கும்?
சார் இதெல்லாம் வந்து
ஒன்றா அந்த பெண்ணுக்காக பேசுங்க, இல்லை ஐயா ராமதாஸ்க்கு நியாயம்னு பேசுங்க, இல்லை அன்புமணி மேலே.
ரெண்டு பேர் மேலேயும் தவறு இருக்கு, அது அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. நம்ம அதை வந்து அதனால பாமகவுல என்ன விளைவுகள் அதை தான் நான் கேள்வியா கேட்கிறேன்.
அதை தான் பாமகல அந்த அம்மா கையில் கட்சியை தூக்கி
இல்ல இந்த விஷயத்துல இந்த வயதான காலத்துல இவ்வளவு அழுத்தம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா கட்சியில எவ்வளவு அழுத்தம் கொடுத்திருப்பாங்க, எந்த அளவுக்கு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிருப்பாங்க,
இவ்வளோ நாள் அழுத்தம் கொடுத்துருந்தா சின்ன வயசுலேயே அழுத்தம் கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, அப்புறம் நடு வயசுல அவர் பீக்கில் இருக்கும்போது அழுத்தம் கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, இப்போ சாக போகிற காலம் ஐம்பது வயசுல இப்போ இருக்கு, இன்னும் ஐம்பது வருஷம் வாழட்டும். வயதான காலத்தில் அந்த அம்மையார் வந்து ஐம்பது வருஷம், அது ஒரு இருபது எழுபது வயசு மேலாச்சு, இதுக்கு மேலே அழுத்தம் கொடுக்காம எப்படிமா இருக்க முடியும்? அந்த அம்மா கொடுக்குறாங்க.
இவ்வளவு நாளா ஏன் அமைதியா இருந்தாங்கன்ற கேள்வியும் வருதுல்ல சார்.
இப்போதான் நம்ம பிரச்சனை வரும்போது தானே, பஞ்சாயத்துன்னு வரும்போது தானே நம்ம பேச முடியும். இவ்வளோ நாள் அவன் ஆடு திருடுச்சுன்னு கனவு கனவு கண்டன்றான். அவன் பிராது கொடுத்து பஞ்சாயத்து கூப்பிட்டா தானே ஆடு பஞ்சாயத்து பேச முடியும், சும்மா கூப்பிட்டா பேச முடியும்.
இல்ல இப்ப இதன் மூலியமா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய செயல்பாடு குற்றச்சாட்டுகள் நியாயம் அப்படிங்கறத நம்ம ஆமா அரசியல் ரீதியா ம்
அப்படின்னு கரெக்டாக இருக்கு நியாயம். நான் சொல்கிறேன், அந்த அம்மாவும் நியாயமான ஆள் தான். ஏன்னா திருமணம் செய்து எனக்கு தாலி கட்டுன்றாங்க ஒரு பெண்ணோட. நீங்கள் வந்து இது இது பார்த்தீங்களா, அது கமலஹாசன் படம் ஒன்று, இது விருமாண்டின்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆமா,
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் ஒரு ஸ்டைலில் ஒரு கதை சொல்லுவார், வில்லன் ஒரு ஸ்டைலில் ஒரு சொல்லுவார்.
வேற ஒரு நடந்தது. ஆமா ஆமா.
என்னோட இப்போ இந்த மூணு வந்து மூணு பேர் ஆங்கிளில் பார்ப்பாங்க. அது மாதிரி என்னையை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நான் சொல்கிறேன், இதோட கூட இந்த பேட்டியை முடிச்சுக்கலாம்.
ம் ம்
ராமதாஸ் ஐயா செய்தது நியாயம், நூற்றுக்கு நூறு நியாயம் அந்த காலத்தில். ஏன்னா ஆஃபீஸை கடையை பார்த்துக்கிறதுக்கு ஒரு லேடி வேணும், சிரிஞ்சு வேக போடுறதுக்கு லேடி வேணும், ஆள் வர்றாங்கன்னா நோட்டில் எழுதி வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், பொறுப்பான ஆள் வேணும்னு இருந்திருக்காங்க.
ம் ம்
அந்த மேல் அந்த அம்மா மேலே காதல் வயப்பட்டார். காதல் தப்பு கிடையாது, காதல் வயப்பட்டார். கல்யாணம் ஆனாலும் காதல் எந்த வருஷத்துல வேணா வரும்ன்றதை நிரூபிச்சிருக்காரு.
சார்,
ஆமாம்மா, கல்யாணம் காதல்ன்றதுக்கு கல்யாணம் கல்யாணம் இல்லைன்றதெல்லாம் கிடையாது.
இப்ப அவர் அவருடைய வயது, அவருடைய செயல்பாடுகளை ஒத்து நம்ம பேச முடியாம இருக்கு இந்த விஷயத்த.
வயசாயிருச்சுமா, இப்போ ஏமா லவ் பண்ணாரு? ஏமா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஏமா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி லவ் பண்ணது இப்போ ஏமா பேசுறீங்க?
நம்ம என்ன பேசுறதுன்னு எனக்கு புரியல.
அன்னைக்கு அவருக்கு இளம் வயசு, காதல் வந்திருக்கு. இன்னைக்கு எண்பது முப்பது சட்டப்படி குற்றம்னு அந்த காலத்துல இல்லை இல்லைம்மா.
சட்டப்படி குற்றம் தானே சார்?
அப்பதான் வந்து சட்டங்கள்லாம் மாறுது. மாறுற காலத்துல லவ் பண்ணிட்டாரு, காதலை தடுக்க முடியுமாம்மா? காற்றை தடுக்க முடியுமா? காற்றையும் தடுக்க முடியாது, காதலையும் தடுக்க முடியாது. காதல் வயப்பட்டார், கல்யாணம் அவர் தரப்புல என்னை பொறுத்தவரை நியாயம்தான். ஒரு பொறுப்பான பொண்ணு வேணும், ரெண்டாவது கடையை இப்போ ஆஃபீஸை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு வச்சு வச்சுட்டாருன்றது நியாயமாக இருக்கும். அந்த லேடியும் ஒரு டாக்டர் லவ் பண்ணுறாரு, நம்ம சாதாரண நர்ஸு. அப்போ இந்த டைலாக்லாம் நடந்திருக்கும் தமிழ் படத்தில், பல படங்களில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஆள், என்னைய போய் லவ் பண்ணுறீங்க, இந்த சமூகம் ஒத்துக்குமா, குடும்பம் ஒத்துக்குமான்ற மாதிரிலாம் இவங்க பேசியிருந்துருக்காங்க. பல நாள் ரோட்டில் நின்று பேசியிருந்துருப்பாங்க திண்டிவனத்தில், ப பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலையோ எங்கேயோ உட்காந்து. அந்த காலகட்டத்தில் ஹாஸ்பிட்டலில் கூட பேஷண்ட் வராத டயத்தில் இந்த சண்டையெல்லாம் நடந்திருக்கும். நடந்திருக்காதுன்றீங்களா? நடந்திருக்குமா நடந்திருக்காதாம்மா? ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க, பேஷண்ட் வரல, இன்னைக்கு சனிக்கிழமை பேஷண்ட்டே இல்லை. அந்த நேரத்தில் இந்த டாக்டர் நர்ஸ் என்ன பேசியிருப்பாங்க? நீங்கள் எப்போ எனக்கு தாலி கட்டுறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இல்லைன்னா நான் உங்களை க உங்களோட தகுதி என்ன, என் தகுதி என்ன, நீங்கள் வந்து டாக்டர், நான் வந்து சாதாரண நர்ஸு, என்னைய போய் நீங்கள் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கும்போது அவர் ஒரு நியாயத்தை சொல்லியிருப்பார். இல்லைம்மா அப்படி கிடையாது, நீ நர்ஸாக இருந்தாலும் டாக்டராக இருந்தாலும் அது வேறு, காதல் ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் வருமே தவிர டாக்டர் நர்ஸுன்னெலாம் பார்க்காதுமா காதல்னு சொல்லி தான் பண்ணியிருப்பாங்க. அது முடிஞ்ச அப்போ அவர் செஞ்ச நியாயம் ஒன்று வச்சுட்டிங்களா? இதுவும் இந்த அம்மாவும் சீக்கிரம் ஒத்துருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து டாக்டர் நான் நர்ஸு, நீங்கள் நீங்கள் வந்து பெரிய வன்னிய சமூகம் ராஜ வம்சத்தில் பிறந்தவர், நான் வந்து சாதாரண வம்சத்தில் பிறந்தேன்லாம் பேசிட்டு தான் இல்லை அப்படிலாம் கிடையாது பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணிட்டாங்க. அப்போ இந்த அம்மாவும் காதல் வயப்பட்டிருக்கு, அந்த அம்மாவையும் தப்பு சொல்ல முடியாது. ஒரு டாக்டரே தன்னுடைய காதலை சொல்லும்போது என்னம்மா ஆகும்? ஒரு பெண்ணு சரின்னா அந்த காலத்தில் டாக்டர்னா எவ்வளோ பெருசு, மயங்கிட்டாங்க இருந்தாங்க, அவருக்கு சேவை செய்கிறக்காக அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம்
அப்போ அவங்க செஞ்சது தப்பு, கொலை குற்றம் கிடையாது, தப்பு கிடையாது. இதுக்கிடையில் மகனாக பிறந்த அன்புமணி சின்ன குழந்தையா வளர்றாப்புல.
அவருக்கு இந்த விவரமே தெரியாது. அவருக்கு அப்போ இருபது வயசு இருந்ததுன்னா தடுத்து இந்த காதலை நிறுத்தியிருப்பார். அவர் குழந்தையா இருக்கும்போது அவரையும் தூக்கிட்டு வந்து சித்தி பாரு, சித்தி மடியில் உட்காந்துக்கோ அப்படின்னு அந்த அம்மா கொஞ்சிருப்பாங்க. சின்ன வயசுல கொஞ்சிருப்பாங்களா, கொஞ்சிருக்க மாட்டாங்களாம்மா?
நடந்திருக்கு சார்.
ஆஸ்பத்திரிக்கு ஏ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அன்புமணியை அவர் தூக்கிட்டு வந்திருப்பாரா, வந்திருக்க மாட்டாரா? பெத்த தந்தைன்ற வகையில் குழந்தையை தூக்கிட்டு வந்தார். அப்போ குழந்தையை தூக்கிட்டு வரும்போது ஒரு நர்ஸாக இருந்து அவரை காதலித்தவர் அவருடைய குழந்தைன்றப்ப கொஞ்சிருப்பாங்களா இல்லையா அந்த குழந்தையை தூக்கி? புரியுதா உங்களுக்கு? ஆனால் அப்போ அன்புமணிக்கு விவரம் தெரியாது, தூக்குனோடனே போயிருப்பார்.
ம்
ஆனால் இன்னைக்கு விவரம் தெரிஞ்ச உடனே கட்சி அவங்களுக்கு போயிடும் அப்படின்னோடனே டென்ஷன் ஆகிறாரு. அப்போ இவர் செய்கிறது நியாயம்தான். அப்போ மூன்று பேருமே நியாயம்தான், யாரையுமே நான் குறை சொல்லலை.
ம்
புரியுதா? ஐயா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ நீங்கள் அவர் மேலே தப்பு சொல்ல முடியாது.
ம்
இளம் வயதில் எல்லாரும் அப்படி இருக்கிறது தான், காதலிக்கிறாரு, ஏமாத்தலையே அப்படின்ற வகையில் ஐயா நியாயமானவர் தான். இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு ஒரு வீடு
ம் இல்ல அதை வந்து இப்போ தமிழக அரசியல் வரலாற்றுல இது மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு இரு மனைவி இருந்திருக்கு.
சட்டப்பூர்வமாக தப்புன்னு நீங்கள் சொல்லாம தப்பு ம் இருக்காங்களா இல்லையா? ஆ
அதை வந்து ஒரு காலத்துல ஏத்துக்கலைன்னா கூட பிறகு வந்து அவங்க வந்து வெளிப்படையா தான் நடத்திருக்காங்க.
அப்படிதான் நடத்துறாரு.
இவ்வளவு ஆண்டுகள் வந்து வெளிப்படையா நடத்தாம இன்னைக்கு வந்து இது பண்றது அப்படிங்கிறது
இப்பதான் அவருக்கு தோணி இருக்குமா? அவருக்கு தோணி இருக்கு சொல்றாருமா. நீங்க ஐயாவை இந்த இடத்துல இந்த காதல்ல குற்றம் சொன்னீங்கன்னா எது? அது வந்து காதல், அது அது வேற. அதே மாதிரி அந்த அம்மாவும் பண்ணது காதல், ரைட்டா?
அந்த மாதிரி தியாகமும் பண்ணியிருக்காங்க பர்சனல் லைஃப்ல.
தியாகம் பண்ணி குழந்தை இல்லை இருக்க எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அன்புமணி கடைசியாக என்ன பயப்படுறாருன்னா, கடைசி காலத்தில் அந்த அம்மா உண்மையிலேயே கட்சிக்கு வந்து இதெல்லாம் கேப்சர் பண்ணி அதுக்கு பிள்ளைங்களே இல்லை, எப்படி கட்சி போகணும்னு பார்த்துக்கலாம். ஆனால் அன்புமணிக்கு ஒரு பயம், அப்பாவுக்கு அடுத்து நான் தான் இருக்கேன்.
ம் ம் இல்ல இப்ப இந்த பாமகல இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்ல சிலரும் சரி, ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிற சிலரும் சரி, இவங்களுடைய இந்த சுசிலா அம்மாவனுடைய வீட்டு விசேஷங்கள் பலதுல வந்து சில வருடத்துக்கு முன்பாகவே கலந்துகிட்ட பவ்யமாக நடந்து கொள்கிற பல வீடியோக்களை பார்த்திருக்கோம். அப்ப கட்சியில அவங்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் அதிகரிக்கவும் தான் இவர் இந்த
அதை எப்படிம்மா நீங்களா பார்த்து வணக்கம் சொல்லிட்டு அந்த அம்மா கட்சியில் செயல்பாடு இருக்குன்னீங்கன்னா எப்படிம்மா அது?
போட்டோ வீடியோஸ்லாம் பாக்குறோமே சார். வெளியில வந்து அருள்மொழி அவர், எம்எல்ஏ அருள்மொழி அவர்களும் சரி, ஜி கே மணி அவர்களும் சரி, இன்னும் சில பொறுப்பாளர்களுமே வந்து உம்
என்ன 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 பண்ணுறாங்க அந்த அம்மா? உத்தரவு போடுறாங்களா? போயிருப்பாங்கம்மா, ஐயாவோடைய மனைவிமா, புரியுதா? ஐயாவால் காதலிக்க ஒரு மனைவி, காதல் மனைவி. அவர் போய் பார்க்கறது என்ன தப்பு இருக்கு?
இல்ல அழுத்தம் கூட அரசியல் செயல் கட்சி நிகழ்வுகள்ல
அவர் அந்த அம்மா கூட சீக்கிரம் பண்ணிட்டு நீங்கள் இனிமேல் வந்து இப்படி நடக்கணும், இவங்க உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுங்கன்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. அது அவங்க குடும்பம், அது இனிமேல் தான் வெளியே வரும். ஸோ என்னோட இதை பொறுத்தளவுக்கு ஒன்று என்னென்னா, அந்த காலகட்டத்தில் கம்பேர் பண்ணிங்கன்னா அவர் செஞ்சது ஒரு காதலின் வெளிப்பாடு. அதே அந்த பெண்ணும் ஏற்றுக்கொண்டு இளம் பெண்ணாக இருக்கும்போது காதலிச்சிருக்காங்க. அந்த காதல் இன்று வரை தொடர்ந்து வரும். ஒரு காதல் ஐம்பது வருஷம் தொடருதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இன்றைக்கெல்லாம் மூணு மாதம் தாங்க மாட்டேன். மாதம் பெட்டியை பார்த்தீங்களா, முடிஞ்சு அஞ்சாவது மாதம் அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க.
ம்
அஞ்சு மாதம் குழந்தைய பிறக்கலை. அப்போ இது எவ்வளோ ஜென்யூனான ஒரு காதல் பாருங்கள். ஐம்பது வருடமாக காதலிச்சிருக்கு. இன்னைக்கு ஃபங்க்ஷனு நடத்துகிறாருன்னா சொல்ல முடியாதுல்ல.
இல்ல நம்ம அதை வந்து நம்ம தப்பு சொல்லல சார். ஆமா,
அப்போ அந்த அம்மாவும் சொல்ல முடியாதுல்ல.
அப்போ அன்புமணியும் சொல்ல முடியாதுல்ல, புரியுதா இல்லையா? அன்புமணி ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா
தவறு.
அவருக்கு ஒரு பயம் காரணமாக எதுக்குறாரு, கரெக்டு தான்.
ம்.
கட்சி அந்த அம்மாவுக்கு போயிடுச்சுன்னா இவ்வளோ நாள் கழிச்சு
தீய சக்தி தீய சக்தின்னு சொன்னது யாரு அப்படிங்கிறத இப்ப வந்து
அது இப்பயும் அவங்க ஓப்பனாக சொல்லலை. ஸோ இதெல்லாமே அந்த குடும்ப பிரச்சனை.
ஓகே சார், பார்ப்போம்.
அதனால் வந்து இதில் அரசியல் எப்படி வருது, இந்த டைம் எப்படி பாமக டோட்டலாக முடிச்சு கட்ட போகிறாங்க, வன்னிய மக்கள் என்ன நினைக்கிறாங்க,
அவங்களுடைய நிலை என்ன இருக்கு அப்படிங்கிறது தேர்தலில் தான் தெரியும்.
நிலை என்ன, அவங்க அப்படியே தான் இருக்காங்க. அதே குடிசையில் குப்பத்திலே இது பண்ணிட்டு மாடு ஆடு மாடை குளிக்க ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதை வச்சு தான் இந்த தேர்தலில் வந்து நிற்க போகுது. ஆனால் இந்த டைம் நம்ம சொல்கிறது என்னென்னா, ராமதாஸ் ஐயாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம், அவர் கை ஓங்கிருச்சு. இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு அன்புமணியோட கை ஓங்கிரும் இனிமே கட்சியில் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும்.
ம்.
ஆனால் பாமக ஓட்டு உடையிறது உடையிறது தான்.
ஓகே, நன்றி சார், நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.